இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிற நாள். நான் வந்து ninety எம்எல் ரிலீஸ் அந்த பற்றி சொல்லலை. இந்திய வான்வெளி வீரர் அபிநந்தனை பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார் பத்திரமா. அந்த செய்தி வந்து மிகவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம சென்னையை சேர்ந்த ஒரு இராணுவ வீரன் தைரியமா அந்த பாகிஸ்தானில் மாட்டிக்கும் போது கூட அந்த தைரியத்தை ஒரு பர்சன்டேஜ் கூட விட்டு கொடுக்காம அவர் சொன்ன பதில், அவருடைய கான்ஃபிடென்ட், அது ஒரு இந்திய திமிருன்னே சொல்லலாம், குறிப்பாக தமிழ் திமிருன்னு கூட சொல்லலாம். அந்த அபிநந்தன் அவர்களுக்கு இந்த பூமராங் சார்பாக அவர் வணக்கம் வணக்கம் சொல்லிக்கிறேன். அண்ட் மசாலா பிக்ஸ் பூமராங் இவன் தந்திரனுக்கு அப்புறம் நான் தயாரித்து இயக்கிற இந்த படத்துக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. ஒரு நல்ல மனிதர். இந்த பூமராங் வளர்கிறதுக்கு முக்கியமான காரணம் மரியாதைக்குரிய திரு பங்கஜ் மேத்தா அவர்களை நான் இந்த நேரத்தில் நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அண்டு இரண்டாவதவர் மரியாதைக்குரிய திரு அன்பு சார், அவர் பெரிய சீனியர் ஃபினான்ஷியர். இன்றைக்கி நிறைய படங்கள் வளர்கிறதுக்கு அவருடைய பங்கு அதிகமாக இருந்தது. பூமராங்குலேயும் அவருடைய பங்கு இருந்தது. அதுக்காக திரு அன்பு சார் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். மூணாவதாக எம்கேஆர்பி ப்ரொடக்ஷன் மரியாதைக்குரிய திரு ஐயா முருகேசன் ஐயா அவர்கள், ராம்பிரசாத் சாரோட ஃபாதர். அவங்க அப்பாவும் அவர் சன் ரெண்டு பேரும் அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் கண்டிப்பாக தேட்டருக்கு வந்திருக்காது. அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு படம் எடுக்கிறத விட அதை ரிலீஸ் பண்ணுறது அவ்வளோ சிரமமான விஷயம். அந்த சிரமத்துக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் கொடுக்காம இந்த படத்தை கொண்டாடுறதுக்கு வெளியே வந்த ராம்பிரசாத் சார் அவர்களுக்கும் முருகேசன் அவர்களுக்கும் நன்றி. அடுத்து இந்த படத்தை கரெக்டான தேட்டர் போட்டு கரெக்டான ஒரு டேட்டில் ரிலீஸ் பண்ணி, இந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணால் தான் இது கரெக்டாக இருக்கும்னு சஜஷன் பண்ணி இந்த படத்தை கொண்டு வரத்துக்கு முழு ஒத்துழைப்பு பண்ண ட்ரைடன் ஆர்ட்ஸ் ரவீந்திரன் சார், அவர் மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், சமீபகாலத்தில் நல்ல நல்ல படங்களாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ பூமராங்க்கு மிகப்பெரிய பில்லராக இருக்கிறது ரவீந்திரன் சார், அவரோட சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ நான் அவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அண்டு வந்து சொன்ன மாதிரி அதர்வா, இந்த படம் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இது முக்கியமாக வளர்கிறதுக்கு காரணம் அதர்வா. அதர்வா இல்லைன்னா இந்த பூமராங்கே இல்லை. ஸோ அதர்வாக்கு நான் மீண்டும் நன்றி சொல்கிறேன். அண்டு வந்து ரதன் கேமராமேன் பிரசன்னா, அவர் வந்து கும்பகோணத்தில் இருக்கார், ஜீவா படத்தில் ஷூட்டிங், அதனால் வர முடியல. அவ்வளோ அழகான ஒரு ஒளிப்பதிவு. ஒரு ஒரு படம் பார்க்கும்போதே ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாகும். எந்த இடத்துல எந்த டோன் கொடுக்கணுன்றது கரெக்டாக தெரிஞ்சு அதுக்கான எஃபர்ட் எடுத்து நெக்ஸ்ட் லெவலில் கூடிய வாழக்கூடிய ஒரு இளைஞன் இந்த பிரசன்னாவுக்கு நான் நன்றி. எடிட்டர் செல்வா, ரதன், அப்புறம் ஆர்ட் டைரக்டர் சிவயாதவ். எனக்கு யுவன் தந்தனுக்கு அப்புறம் இது ஒரு முக்கியமான படம். அந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சாலும் ஒரு சில காரணங்களுக்காக எங்களுக்கு வர வேண்டியது வரல. பட் இருந்தாலும் நாங்கள் அதிலே உட்காந்து ஓன்னு அழுதுட்டுக்கலாம் நாங்கள் இல்லை, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம் நாங்கள். ஸோ ஒரு படம் பண்ணுறதுக்கு பணம் இருக்கிறத விட தைரியம் வேணும். நல்லா அந்த தைரியத்தோடு நாங்கள் இன்றைக்கி படம் பண்ணிகிட்ருக்கோம். நிச்சயமாக இது எல்லாருக்கும் போய் சேரும். அண்டு வந்து Suresh Chandra sir, Rekha, stunt master stunt Silva, அவர் வந்து இந்த படத்தில் ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி ஒர்க் பண்ணி அவ்வளோ ஆக்ஷன் பண்ணியிருக்காரு, ஆக்ஷன் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. நல்லா வந்திருக்கு அந்த ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம், ரொம்ப என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. அண்டு பிருந்தா மாஸ்டர், அத்தனை பேருக்கும் நன்றி சொன்னேன். முக்கியமாக இன்னொரு நண்பர் இருக்கார். இந்த படம் வளர்கிறதுக்கு முக்கியமாக என் கூடவே இருந்து கதை விவாதத்திலிருந்து எல்லாமே எல்லா நேரத்திலும் என் கூடவே இருக்கிற என்னுடைய கோ டைரக்டர் திரு கரிகாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஒரு சீனியர் மோஸ்ட் கோ டைரக்டர், நிறைய படம் உட்காருங்க கரிகாலன், நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. சீக்கிரமாக ஒரு டைரக்டர் ஆவார். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது படங்கள் மேலே பணியாற்றிருக்காரு. பூமராங், யுவன் தந்திரன், ஜெயங்கொண்டாலேருந்து என் கூட இருக்கார். ஸோ அவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பூமராங் பற்றி நான் இதான் சொன்னேன், நல்ல ஒரு விஷயத்தை எடுத்திருக்கோம், அதை மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணுன்னா நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். உங்களுடைய ஆதரவு சப்போர்ட் இந்த பூமராங்க்கு வேணும். ஒரு நல்ல திரைப்படம் அது முழுமையாக மக்களிடம் சேரணும். எந்த எப்பவுமே வந்து ஒரு நல்ல திரைப்படத்தை வந்து மக்கள் கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. அது எந்த திரைப்படமாக இருந்தாலும் அவங்க வந்து அதை வச்சு கொண்டாடுவாங்க. நேர்மையாக உண்மையாக ஒரு படத்தை உழைச்சிருக்கோம், அதுக்காக முழுமையாக கொண்டிருக்கோம். கண்டிப்பாக அதை கொண்டு போய் சேருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.